30 வருடமாக உள்ள பிரச்சாரத்துல வந்து இந்த கடைசி 10 வருடத்துல மற்றவங்களை எதிர்த்து அவங்களுக்கு எதிராக யுத்தம் செய்யக்கூடிய வகையில் தான் நம்ம பிரச்சாரம் இருக்குது அப்படின்றத நீங்க சொல்றீங்க. ஆனால் அப்படி இல்லை. துவக்கத்தில் இருந்து இந்த சத்திய கொள்கை எப்ப சொன்னாலும் அது மற்றவங்களை எதிர்க்கிறதா தான் இருக்கும். ஏன் நம்ம சொல்லக்கூடிய விஷயமே என்னன்னு கேட்டா, அல்லாஹ் ரசூல் சொல்லாத விஷயங்கள் சமூகத்தில் நுழைந்து விட்டன, அதை நீக்குங்க எப்படின்னு எப்ப நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்பவே நம்முடைய விஷயம் வந்து எதிர்த்து சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்கிறது. அந்த டிஃபென்ஸ் வந்து ஆட்கத்தான் மாறுவாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யாரை எதிர்க்கிறோம் என்பதுதான் மாறுமே தவிர, துவக்க முதல்ல தர்கா முதல் மேற்றன ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது தர்காவை நியாயப்படுத்தக்கூடியவங்களை எதிர்த்து தான் நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம வெறுமனே அல்லாஹ் வணங்குன்னு சொல்லல, அல்லாஹ் தவிர யாரையும் வணங்காதீங்கன்ற அந்த கலிமாவே சண்டையை தானே சொல்லி தருது. அல்லாஹ் வணங்கண்டா சண்டை வராது. லா இலாஹ இல்லல்லாவே நமக்கு எப்படி அல்லாஹ் தந்திருக்கிறான்னு கேட்டா, அல்லாஹ் வணங்குன்னு சொல்லாம அல்லாஹ் தவிர எதுவும் கடவுள் இல்லைன்னா கோபம் வரத்தானே செய்யும் அவனுக்கு. இது கடவுள் இல்ல, அது கடவுள் இல்ல, இது கடவுள் இல்லைன்னா அந்த கடவுள் நினைக்கிறவன் இருந்து என்ன செய்யும், சண்டை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் அந்த எதிரிகளை சந்திச்சாங்க. அப்ப நம்ம மார்க் எப்படி இருக்குன்னு கேட்டா, எந்த ஒரு தப்பா இருந்தாலும் அதை போட்டு உடேன்னு சொல்லும் பொழுது அதை எதிர்க்கக்கூடியவர்கள் அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களை எதிர்க்கிற மாதிரி தான் எடுத்துக்கிடுவாங்க. ஆனா நம்ம அவங்களை எதிர்க்கல. ஆனா அது எப்படி தோற்றம் தெரியும்னு கேட்டா, வந்து அவுலியாக நம்மளை திட்டுறாங்க, தர்கா வணங்கக்கூடியவங்களை திட்டுறாங்கன்னு அவங்க மக்கள் நினைக்குவாங்க. ஆனா நம்ம வந்து அவங்கள திட்டுவது கிடையாது. இந்த செயலை நீங்க விட்டுருங்க, இந்த செயல் தப்புன்னு சொல்றோம். அப்ப துவக்கத்துல 30 ஆண்டுக்கு முன்னாடி நம்ம துவக்கும் பொழுது அப்பதான் நம்ம அடி வாங்கி இருக்கிறோம், உத வாங்கி இருக்கிறோம், வெட்டு வாங்கி இருக்கிறோம், நாகூர்ல போய் பேசி அடி வாங்கணும், முத்துப்பேட்டில பேசி அடி வாங்கணும். அப்ப அதுவே என்ன, ஏன் சண்டைக்கு வர்றீங்க, எங்களோட யுத்தம் வர்றீங்கன்னு அவங்க தான் கேட்டாங்க. நம்ம யுத்தத்துக்குலாம் போகல. அப்படியான ஒரு கட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த தர்காங்கிற விஷயம் ஓரளவுக்கு ஜீரணிக்கப்பட்டு, சரி நம்ம தான் தப்பு பண்ற போல இவங்க கரெக்டா தான் இருக்காங்க என்கிற மாதிரி மக்கள் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய, அதை வந்து ஜீரணித்துக் கொள்ளக்கூடிய நிலையும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையும் வந்தவுடனே அடுத்து என்ன பண்ணாங்க, மதுகப்புங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி கொண்டு, தர்கா சொல்ற நீங்க கரெக்டு தான், ஆனா மதுகப்பை நீங்க சொல்றதை ஏத்துக்கிற முடியாதுன்னு சொல்லி ரெண்டாவது டிராக்ல வந்தாங்க. ஆனா மதுகப்பும் விஷயம் தப்பு தான் நம்ம சொல்லும் பொழுது மறுபடியும் அவங்களுக்கும் நமக்கு என்ன செஞ்சு சண்டை நடந்துகிட்டே தான் இருந்தது. பெரிய யுத்தங்க. பழைய காலத்து பத்திரிக்கைனா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல பெரிய கருத்து மோதலும் யுத்தம் நடந்திருக்கும், அடித்தடிகள்லாம் கூட நினைஞ்சிருக்கு, நிறைய நடந்திருக்கிறது. அப்பவும் இந்த யுத்தங்கள் நடக்கத்தான் செஞ்சது. அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டா, எதை சொன்னா மக்கள் கோவப்படுவாங்களோ அது மாதிரி பிரச்சனையா பார்த்து பார்த்து யுத்தத்துக்கு வந்தாங்க. எற்ற காத்துங்கிறாங்க, குறைச்சு விட்டாங்கன்னா மக்கள் கோவம் வரும்ல. ரமலான்டா ஒரு இதா நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இருவருக்கா தராவிங்கிற ரத்தத்துல ஊறி போயிருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல போய் எற்ற காத்துங்கிற ஆதாரம் இல்லைன்னா கோவம் வரும்ல. அந்த மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு அவங்கள உசுப்பி விட்டு எற்ற காத்து ஒரு பஞ்சாயத்தாக பல வருடங்கள் என்ன செஞ்சு 11 மாசம் அமைதியா போயிட்டு ரமலான் வந்தா வெட்டு குத்த ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு காலத்துக்கு வந்து அப்பவும் டிஃபென்ஸ்ல தான் போய் கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தாங்க மக்களுக்கு கோவம் போட்டு விரலாற்றுறதை இருந்தா நல்லா இருக்கும், அதை உசுப்பி விட்டு தொழுகையில கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எதிராக நெஞ்சாங்க. அதை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டேதான் இருந்தார்கள். இப்ப வந்து அவங்க இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, அந்த கொள்கை ரீதியாக என்னென்ன கொள்கை முரண்பாடு இருக்கிறதோ, பிதத்துகள் இருக்கிறதோ, அதுகளெல்லாம் அடிச்சு சொன்ன பிறகு அவங்க வந்து நம்மளோட யுத்தத்துக்கு வர்றதை நிறுத்தி கொண்டார்கள். சண்டைக்கு வர்றது இல்ல, அதிகபட்சமா விவாதத்துக்குன்னு வந்தாங்க. அதுவும் ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் ஓரளவுக்கு முறியடிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி ஒரு கட்டத்துல வந்து இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, Thowheedhங்கிற போர்வையில இருந்து கொண்டு அந்த எதிரியுள்ள அம்புட்டும் க்ளோஸ் ஆகி போச்சு. எந்த மதுகபுக்காரங்க நம்மளை எதிர்த்து நிக்க மாட்டாங்க. அவங்களுடைய மதுகபை நியாயப்படுத்தி நம்முடைய ஒரு கொள்கை சகோதரன் கூட உங்களுக்கு பேச முடியாது. தர்காவை நியாயப்படுத்தி உங்களுக்கு பேச முடியாது. கத்தம் பாத்தியா அது இதுன்னு எதையும் நியாயப்படுத்தி பேச முடியாத பலவீனமான நிலையில, நம்மளை எதிர்த்து கருத்து ரீதியாக யுத்தம் செய்ய முடியாத ஒரு நிலையில அவங்க வந்து ரொம்ப சோர்ந்து ஒதுங்கி வாய் மூடிக்கொண்டு வந்து அவங்க வாடு செஞ்சுட்டு போறாங்க என்கிற அளவுக்கு அவங்க போன பிறகு அல்லாஹ் என்ன பண்றான்னா, நமக்கு எப்படி வேலை எத்து இருக்க கூடாங்கிறதுக்காக வேண்டி நம்மளோட இருந்தாங்க இல்லையா, இவர்களை வைத்துக் கொண்டே சைத்தான் என்ன பண்றான்னு கேட்டா, இதுவும் Thowheedhaனேங்கிற ஒரு கலரை பூசி தப்பையும் Thowheedhன்னு காட்டக்கூடியவங்க இப்ப வேற கிரவுண்ட்ல மாறியாச்சு. கிரவுண்ட மாத்தியாச்சு. அந்த கிரவுண்ட்லாம் முடிஞ்சு போன உடனே விளையாடுற கிரவுண்ட நெஞ்சிட்டாங்க, வேற கிரவுண்டுக்கு நம்மளை இழுத்து போட்டாங்க. என்ன கிரவுண்டு? சிலை திராப்புலாவுக்கு போனா தப்பா, அந்நிய பெண்ணோட Thowheedh போர்வையில மார்க்கத்தின் போர்வையில போனா தப்பா, ஓட்டு போடுறதுக்காக வேண்டி பாட்டு படிச்சுட்டு ஓட்டு கேட்டா தப்பா, கும்பிடுறது தப்பா, பரிவட்டம் கோயில்ல கொண்டு போய் பரிவட்டம் கட்டினா தப்பான்னு சொல்லி அதாவது புதுசா உண்டாக்குறாங்க. அதாவது Islam த்துக்கு எதிரான காரியங்களை எல்லாம் இஸ்லாமிய இயக்கங்கள்ங்கிற பேர்ல அவங்க செய்யும் பொழுது இப்ப அதையும் தப்புன்னு நம்ம சொன்னோம்னு சொன்னா மறுபடியும் பழைய மாதிரி தான் அந்த எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வருது. ஏன்னா அதை நம்ம விட்டுறோம்னு அர்த்தம் கிடையாது. தர்காவை பத்தி இன்னைக்கும் சொல்லத்தான் செய்யறோம். ஆனால் அது சொல்லும் பொழுது அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ற நிலையில வந்துட்டாங்க, கரெக்ட் தான்ற அளவுக்கு வந்துட்டாங்க. மதுஹபை பத்தி இன்னைக்கும் சொல்லத்தான் செய்யறோம். அவங்க இப்ப எதிர்ப்பது இல்லை. ஏன் திரும்ப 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 சொல்லி மன ரீதியாக அவங்க வந்து பின்பற்ற விரும்பாட்டா கூட அவங்க சொல்ற கருத்து சரியா தான் இருக்குது, போயிட்டு போறாங்க, நமக்கு முடியல அவங்க செஞ்சுட்டு போறாங்க, அந்த மாதிரி வந்துட்டாங்க. இப்ப என்னன்னு கேட்டா Thowheedhக்கு யார் எதிரின்னு கேட்டா, Thowheedhங்கிற பேரை வைத்துக் கொண்டு வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கி கொள்கிறார்கள். வெளிநாட்டுல பணம் வாங்கின காரணத்துக்காக வேண்டியே அவங்க சொல்ற அம்புட்டையும் மார்க்கண்டாக்குறதுக்கு பாக்குறாங்க. நம்ம எதிர்க்கிறோமா? அவங்க தான் இப்ப சீன்ல நிக்கிறாங்க, வேற யாரும் எதிர்க்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, எல்லாரையும் தான் எதிர்க்கிறோம். மத்தவங்க எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒதுங்கி கொண்டார்கள். இவங்களுடைய இதுல கை வைக்கிறோம், அடிமட்டில கை வைக்கிறாங்கன்னு நினைத்து கொண்டு இந்த வெளிநாடுகள்ல இருந்து உதவி வாங்கி கொண்டு செயல்படக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும் போது நம்மளை எதிர்க்கிறாங்க. அதனால அவங்களோட யுத்தம் செய்யற மாதிரி உங்களுக்கு என்ன செய்யுது, ட்ராக் மாறி போன மாதிரி உங்களுக்கு தெரிகிறது. அதே மாதிரி வந்து நம்ம ஜமாத்துல இருந்து தவறான செயல் செஞ்சார்கள் என்பதற்காக நம்ம தூக்கி போடுறோம். தவறான செயலை தூக்கி போடுறவங்க வந்து தார்மீக ரீதியா அவங்களுடைய கடமை என்னன்னு கேட்டா, தவறுக்கு தௌபா செஞ்சு நம்ம ஒரு தகுதி இழந்துட்டோம், நம்ம போய்கிட்டு ஒரு தலைமை தாங்கிறதுக்கு வர்றது தப்பு, நம்மள மாதிரி ஒரு தப்பு செஞ்ச இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து உடனே இப்படி இயக்கம் ஆரம்பிச்சுட்டு வந்தோம்னு சொன்னா நம்ம பின்பற்றி வர்றவங்க அதை எதிர்பார்த்து தான் வருவான், நமக்கு அந்த வழிகாட்டக்கூடிய ஒரு தகுதி இழந்துட்டோம்னு அவங்க ஒதுங்கி இருப்பதுதான் மார்க்க ரீதியாக தார்மீக ரீதியாக அவங்க செய்திருக்க வேண்டிய வேலையா இருந்திருக்கும். அப்படி செய்யாம என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பாலியல் மோசடின்னு பாலியல் லீலைன்னு நீக்கிறோம், பண மோசடி நீக்கிறோம்னா நானும் ஒரு தலைவனா இருப்பேன், எனக்குன்னு ஒரு இயக்கம் வேணும்னு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு தொலைஞ்சிட்டு போறாங்கன்னு விட்டா மார்க்கம்ங்கிற பேர்ல தப்பு தப்பா சொல்றாங்க. அதாவது Thowheedhங்கிற பேர்ல எந்த கஷ்டப்பட்டு தவறான கொள்கையிலிருந்து மீட்டு எடுத்திருக்கணும் அந்த மாதிரி மக்கள்கிட்டயே போய் என்ன பண்றாங்க, ஏன் தர்காவுக்கு போனா தப்பா, முஸ்லீம் இல்லையான்னு கேக்குறாங்க, சிறுக்கு வைக்கிற பள்ளிவாசலுக்கு போனா தப்பான்னு கேக்குறாங்க. அப்ப வந்து அவங்க சொல்லும் போது மட்டும் எதிர்த்து போட்டு இவங்க சொல்லும் போது எதிர்க்காம இருக்கலாமா? நம்ம அப்பவும் தான் எதிர்த்தோம். தர்காவுக்கு போற சிற்காண்டு சுன்ன ஜமாத்துக்காரன் கேட்கும் போது எதிர்த்தோம். அதையே இவங்களும் TV யில போட்டு என்ன செய்யறாங்க, அது தப்பான்னு கேக்குறாங்க. சேம் அதான் கேக்குறாங்க. அப்ப கேக்குற ஆள் மாறும்போது அதையும் தானே எதிர்க்கணும். நம்ம என்ன நினைக்க கூடாது, அவன் சுன்ன ஜமாத்துக்காரன் சொன்னா எதிர்க்கலாம், நம்ம ஆள் சொன்னா எதிர்க்கலாமான்னு கேட்க முடியுமா? அதனால நம்ம தீமைகளை எதிர்த்துக்கிட்டு இருக்கிற காலம் வரைக்கும் அந்த தீமைகளால் பாதிக்கப்படுறவர்கள் என்ன செய்வாங்க, எதையாவது இடைஞ்சல் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்மளும் பதில் கொடுத்துட்டு இருப்போம். பார்த்தா யுத்தம் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரியத்தான் செய்யும். அப்படி இல்லைன்னு சொன்னா ஒண்ணு எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும், இல்லைன்னு சொன்னா நம்ம சொல்வதுல இருந்து மறைச்சி இருக்கணும். அப்பதான் எதிர்க்க மாட்டான். ஒழுங்கா சொன்னால் எதிர்க்கத்தான் செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எவ்வளவு பொறுமையா, எவ்வளவு மென்மையா, எவ்வளவு அறிவுபூர்வமா சொல்லியிருப்பாங்க. அவங்களும் எதிர்த்தாங்க. எதிர்த்தா தான் கரெக்ட்னு அர்த்தம். எல்லா மக்களும் நேர்வழிக்க வந்துட்டாங்க, எல்லாரும் நேர்வழிக்கு வந்தால் எதிர்க்க மாட்டார்கள். நேர்வழி இருக்கிறவர்களும் கெட்ட வழி இருப்பவர்களுமாக பிரிந்து இருப்பார்களே ஆனால் நம்ம சரியா சொல்ற வரைக்கும் எதிர்ப்பார்கள். அவங்க எதிர்க்காம அவங்க இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம், நம்ம எதிர்ப்பு வராத அளவுக்கு கொஞ்சம் மூடி மறைச்சு சொல்றோம்னு அர்த்தம். எதிர்ப்பு வராத அளவுக்கு மழுப்புறோம்னு அர்த்தம். அதனால Thowheed ஜமாத் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிற காரணம், அன்னைக்கு ஃபைட் பண்ணத்தான் செஞ்சு, இந்த 10 வருஷமா பண்ணல. அதாவது யாரோட ஃபைட் என்பது அந்த எதிரிகளுடைய எதிரிகள் மாறி இருக்கிறார்களே தவிர கொள்கை மாறல. அதே கொள்கை தான் இன்னைக்கு எதிர்க்கிறோம். எந்த கொள்கையை ஆரம்பத்தில் எதிர்த்தோமோ அதை தான் எதிர்க்கிறோம். எந்த கொள்கையை நம்ம ஆதரிக்கிறோமோ அந்த கொள்கையை தான் இப்போ ஆதரிக்கிறோம். அதனால் பாதிக்கப்படுறவங்க என்ன செய்யறாங்க, ஏத்து வரும்போது நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. திருப்பி நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, பதிலீடு கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் காரணம். இனி காலத்துக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும்.